Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா திருவாதிரை களி தான் செய்கிறோம். எங்கள் அம்மா வந்து நல்லா செய்வாங்க. எங்கள் அம்மா வீட்டு சைடு வந்து இந்த மாதிரி களி செஞ்சு படைக்கிற பழக்கம் உண்டு. மாமியார் வீட்டு சைடெலாம் கிடையாது. இந்த களியை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் இன்றைக்கி வரக்கூடிய அந்த திருவாதிரை ஃபங்க்ஷனில், அதாவது சிதம்பரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம்னு சொல்லி சொல்லுவாங்க, தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து சிவனுக்கு வந்து இந்த களி செஞ்சு படைப்பாங்க. அது எங்கள் அம்மா வீட்டு சைடு பழக்கம். அதனால் எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. சரி இன்றைக்கி கொஞ்சமாக செஞ்சு சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு இதுக்கு பச்சரிசி தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா மிதமான ஹீட்டில் வச்சு வந்து பொன்னிறமாக வந்து வறுக்கணும். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மண் சட்டியில் வறுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மண் சட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணிட்டேன். அதனால் வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் சரியாக ஃப்ரை பண்ண முடியல. இருந்தாலும் வந்து நான்ஸ்டிக் இருந்தாலும் பண்ணியிருக்கலாம். அந்த ஜாமான்லாம் கொஞ்சம் மேலே இருந்து வீட்டில் கொஞ்சம் திங்ஸ்லாம் ஷிஃப்ட் பண்ணாமல் இருக்குது. அதனால் இந்த பச்சரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதை வதக்கி கொஞ்சம் ஆற வச்சுட்டு பார்த்திங்க அப்படின்னா பாசிப்பருப்பையும் இதோட சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். சிலவங்க கடலைப்பருப்பும் சேர்த்து செய்வாங்க. எங்கள் அம்மா கடலைப்பருப்பு சேர்த்து தான் செய்வாங்க. நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு சேர்க்கலை. வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்தேன்னா அதில் கால் கப் அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் தனியாக வந்து ஃப்ரை பண்ணி கொஞ்சம் மினிமமான ஹீட்லேயே வச்சு அதையுமே ஃப்ரை பண்ணி ரெண்டுத்தையும் மிக்சியில் அரைச்சி ஏதாவது ரவா பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து சலிக்கலாம் தேவையில்லை, அப்படி டேரெக்டாகவே யூஸ் பண்ணலாம். சிலவங்க என்ன செய்வாங்கன்னா கடலைப்பருப்பு வந்து இந்த தண்ணி கூட வேக வைப்பாங்க, இல்லைனா வேக வச்சு போடுவாங்க. இந்த பாருங்கள், இது வந்து கொஞ்சம் நைஸாக அப்படி குறை குறைன்னு ரவா பதத்தில் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்ததுனால ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு இது வந்து கம்பி பதம் வரணும்லாம் தேவையில்லை. சும்மா ஜஸ்ட்டு வந்து அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு வந்து தண்ணி சூடானது இந்த ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஏதாவது மண் தூசி ஏதாவது இருந்தால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை வந்து இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். இதில் நான் வந்து இன்றைக்கி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு வந்து குவான்டிட்டி கம்மியாக வச்சுட்டேன். அதாவது ஒன்றுக்கு ரெண்டு வச்சேன் தண்ணி. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு தான். நான் ஒன்றுக்கு மூணு வச்சுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேங்காய் இது கூட ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நம்மள்ட்ட நட்ஸ் இருந்தால் நட்ஸு சேர்த்துக்கலாம். நட்ஸு சேர்த்தா சாய்க்குட்டி வந்து சாப்பிட மாட்டேங்குது. அதனால் நான் நட்ஸு சேர்க்கல. கொஞ்சோண்டு கீ மட்டும் இது கூட மேலே ஆட் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட வந்து வேர்க்கடலை இருந்தாலும் இதில் வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நட்ஸு வந்து நெய்யில் ஃப்ரை பண்ணி சேர்த்தாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். சாய்க்கு பிடிக்க மாட்டேங்கிறதுனால நான் சேர்க்கலை. அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டான ஒரு களி வந்து ரெடி ஆகிடுச்சி. அதை வந்து நம்ம படைச்சி சாப்பிட வேண்டியதான். பக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடுவோம். எதுவுமே ஷேர் பண்ணி சாப்பிடணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.